மங்கையர்க்கரசியார் குலச்சிறையாருடைய அழைப்பை ஏற்று பாண்டி நாடே பிற மத அடையாளங்களோடு திகழ்கிறது. மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார், ஆலவாய் அண்ணல் திருக்கோவில் மட்டும்தான் சைவ அடையாளத்தோடு இருக்கிறது. அப்ப ஞானசம்பந்தர் குழந்தை, மங்கையர்க்கரசியாருக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும். இந்த குழந்தையை இவங்க என்ன பாடுபடுத்துவாங்கன்னு தெரியலையே, இந்த குழந்தை எப்படி இவர்களோடு அனல்வாதம், புனல்வாதம், பிடிவாதம், எத்தனையோ வாதம் இருக்குல்ல. ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளவு பேச்சிலேயே அப்படி, பேச்சிலேயே மனிதர்களை, அதனாலதான் பேச்சுக்கு தமிழ்ல கூற்று என்ற ஒரு பேர் சொல் இருக்கு தெரியுமா? தோழி கூற்று, தலைவி கூற்று. ஏன்னா கொன்னுடும் பேச்சு வந்து என்ன பண்ணிடும், கொன்னுடும். அதனாலதான் வந்து ஆரம்பத்துல பேச்சுலரா இருக்கிறவன் அதுக்கப்புறம் பேச்சுலர் ஆயிடுவான். முதல்ல பேச்சுலர், அதுக்கப்புறம் பேச்சு. எங்கே சொல் குறைகிறதோ அங்கே செயல் கூடும். அப்ப மங்கையர்க்கரசியார் பதட்டம் அடைகிறாங்க. எப்பேற்பட்டவரையும் வாதில் வென்றுவிடும் சக்தி படைத்தவர்கள் அவர்கள், அந்த சமயத்தை சார்ந்தவர்கள், அவ்வளவு வாத திறமை உடையவர்கள், இலக்கணத்துல கெட்டிக்காரர்கள். தமிழ்ல முக்கால்வாசி இலக்கண நூல்கள் சமணர்கள் எழுதியது, அதில் மறுக்க முடியாது. ஏன்னா உண்மையை மாற்றி சொல்ல முடியாது தானே. அதனால இலக்கண புலமை அவர்களிடம் உண்டு, இலக்கிய புலமை அவர்களிடம் உண்டு, வாத திறமை உண்டு. ஆனால் வரட்டுவாதிகள். ஆனால் என்னது வரட்டுவாதிகள்? அவர்கள்ட்ட இந்த குழந்தை எப்படி வெற்றி பெறப் போகிறதோ அப்படின்ற இந்த ஒரு தயக்கத்தோடு எதிர்கொள்கிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியாரை தேற்றுவதற்காக தைரியம் ஊட்டி பாடிய ஒரு பாடல் இந்த பாடல். கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், பெருமானுடைய ஆலவாய் அண்ணல் அருள் நிற்க நான் அவர்களை சமாளிச்சு பண்ணி, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தாயாரை தேற்றிய ஒரு பாடல். இந்த இடத்துல மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்ற அருளாளர்கள் எல்லாம் உமையவளுடைய ஞானப்பால் கொடுத்து திருஞான சம்பந்தரை உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் ஊட்டிய உமாதேவியாருடைய அன்பு பெரிதா அல்லது மங்கையர்க்கரசியாருடைய அன்பு பெரிதா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டுட்டு கடைசியில நிறைவு பண்ணும் பொழுது உமாதேவியார் அந்த குழந்தை அழுத பொழுது கேட்டு பாலை ஊட்டினாள். ஆனால் ஞான சம்பந்தர் என்று நினைத்த மாத்திரத்தில் மங்கையர்க்கரசியாருக்கு பால் சுரந்ததாம். நினைச்ச உடனே, குழந்தையை நினைத்தவுடன் பால் சுரக்கின்ற தன்மை இருக்கு பாருங்க. அந்த தாயினும் சிறந்த தயாபரன் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலன்னு மணிவாசகர் குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட தாய்க்கு உதாரணம் யாரு? மங்கையர்க்கரசியாரா. எப்பொழுதுமே யாரை நாம் போற்றுகிறோமோ அவர்களை ஒருபடி மேல வச்சு பாடுறது கவிஞர்கள், புலவர்கள் இயல்பு, அதுல தவறு இல்லை.
உமாதேவி அதற்காக குறைஞ்சு போறதில்லை, உமாதேவி அதற்காக கோச்சிக்க போறதில்லை, அவங்க மகிழ்ச்சி தான் அடைவாங்க இல்லையா? அதுபோல இங்கே ரொம்ப அழகா நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் அருளி செய்கின்றார். நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏழொத்து என்கின்ற தாள நடையில், அதை வந்து மிஸ்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு ஏழொத்துன்னு பேர். தக்கிட்ட தக்கதிம்மி மிஸ்ர நடையில் அந்த பாடலை அவர்கள் பாடித் தருகிறார்கள். அருமையான பாடல், கொல்லிப்பண் நவரோஸ் ராகம்தான். தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட மானினேர் விழி மாதராய் பழுதிக்கு மா பெரும் தேவிகள் வானினேர் விழி மாதராய் பழுதிக்கு மா பெரும் தேவிகள் காணல் வாயொரு காலன் என்று இது பரிவெய்திடே காணல் வாயோர் காலன் நீங்கிடும் என்று நீ பரிவெய்திடே ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனகட்களியேனலே திரு ஆலவாயர் நிற்கவே ஈனர்கள் கெளியேனலே திரு ஆலவாயர் நிற்கவே ஆலவாயர் நிற்கவே ஆலவாய் அரண் நிற்கவே.